மனிதரில் புனிதர் புனித அகுஸ்தீன். இப்போ நகரின் ஆயர் இவர். மறை வல்லுனர், வெளியீட்டை எழுதியவர். ஏறத்தாழ 100 நூல்களுக்கு மேல் எழுதியுள்ளார். இவரது இறுதி படிப்புகளை நல்ல முறையில் முடிக்க இவரின் பெற்றோர் இவரை கார்த்தேஜ் நகருக்கு அனுப்பினர். தாய் மோனிகா இவரை நல்வழிப்படுத்த எடுத்த முயற்சிகளுக்கு நேர்மாறாக சிற்றின்பத்திலும் மணிக்கேயம் என்ற தப்பறையான கொள்கையிலும் ஊறி போயிருந்தார். இவர் மன்றாட்டின் வெற்றியால் மனம் திரும்பினார். சிசரோ லத்தீன் மொழியில் எழுதிய ஹோர்டென்சியஸ் என்ற நூலை தமது 19 வயதிலேயே ஆவலுடன் கற்றார். அப்போதிருந்தே அவருக்கு உண்மை ஞானத்தை பருகிக் கொண்டு இருக்க வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டது. இந்நிலையில் மறைநூலையும் கற்றார். ஆனால் அதில் அவ்வளவு ஈடுபாடு ஏற்படவில்லை. தகாஸ்டே, கார்த்தேஜ், ரோமை, மிலான் ஆகிய நகரங்களுக்கு சென்று உயர்ந்த கலைகளை கற்றுத் தந்தார். 30 வயதில் மணிக்கேய தப்பறையை சிறிது சிறிதாக தவறு என்று உணர்ந்தபோதுதான் மிலான் நகரில் புனித அம்ப்ரோசியாரின் அன்பு அரவணைப்புக்குள் சேர்ந்தார். அவரது இனிய மறையுரை அகுஸ்தீனை கொஞ்சம் கொஞ்சமாக கவர்ந்தது. மறைநூலை மீண்டும் படித்தார். இந்நிலையில் இவர், ஆண்டவரே, எனக்கு கற்பு என்னும் புண்ணியத்தை தாரும், ஆனால் சிறிது காலம் தாழ்த்தி என்ற ஒரு வேடிக்கையான மன்றாட்டை எழுதியதாக இவரே எழுதியுள்ளார். அப்போதுதான் ஒரு நாள் தனது இல்லத்தில் இவர் தனிமையாக அமர்ந்திருந்தார். சிறுவன் ஒருவன் தோன்றி, எடுத்து படி என்று 3 முறை சொல்லிவிட்டு மறைந்தான். அருகிலிருந்தது மறைநூல். அதை எடுத்தார், படித்தார். இரவு முடியப் போகிறது, பகல் அண்மையில் உள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலன்களை அணிந்து கொள்வோமாக என்ற பகுதியை படித்ததும் எழுந்தார். சிந்தித்தவாறே அம்ப்ரோசியாரை தேடி சென்றார். அவரின் திருவடிகளில் விழுந்தார். இறைவன் இவரது தீச்செயல்களை மன்னிக்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார். தனது 32 வயதில் முற்றிலும் மனம் மாறியவராய் திருநீராட்டு பெற்றார்.
4 ஆண்டுகளுக்கு பின் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். 42வது வயதில் ஆயராக உயர்த்தப் பெற்றார். துறவற வாழ்க்கையை விரும்பிய பலரையும் சேர்த்து ஒரு சபையையும் நிறுவினார். உன் வாழ்க்கையில் நீ புரியும் செயல்களுக்கு நீயே முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ புரியும் செயல்களுக்கு அலகையோ அடுத்தவர்களோ பொறுப்பல்லர். எனவே கண்ணியமாக நடந்து உனது ஆன்மாவை இறை உதவியுடன் மீட்டுக்கொள் என்பதே அகுஸ்தீன் உலக மக்களுக்கு கற்றுத்தரும் பாடம். என்றுமே அழகின் முழுமையானவரும் எல்லா காலங்களிலும் அழகே உருவானுமான அருட்பெருஞ்சோதியே இறைவா, உம்மை நான் புரிந்து கொண்டு அன்பு செய்வதற்கு எவ்வளவு பின் தங்கிவிட்டேன். உண்மையாகவே உம்மை அன்பு செய்ய நான் பிந்திவிட்டேன். நீர் என்னுள் குடியிருந்தீர், ஆனால் நானோ வெளியுலகில் அலைந்து திரிந்தேன். வெட்ட வெளியில் உம்மை வீணாக தேடித் திரிந்தேன். உமது கைவேலையாகிய அழகிகளிடம் மட்டுமே என் நெஞ்சை பறிகொடுத்தேன். நீர் என்னுள் இருக்க நான் உம்மோடு இல்லாதிருந்தேன். படைப்பு பொருட்கள் உம்மை என்னை விட்டு மிகுந்த தொலைவில் பிரித்து விட்டன. நீர் என்னை அழைத்தீர், ஒலித்தீர். என் செவிகளை துளைத்தது உமது பேரொலி. உமது ஒளியும் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. உன் கண்களையே மங்க வைத்தது. இப்போது உம் மீது மட்டுமே எனக்கு பசியும் தாகமும். நீர் என்னை தொட்டதுதான் தாமதம். நீ தரும் பேரமைதிக்காக நான் உருகி நிற்கிறேன் என்பதை புனித அகுஸ்தீன் இறைவனில் ஊறி கூறிய மொழிகள். புனித அகுஸ்தீன் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.